திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சுகாதார மாவட்டம் மதிப்பிற்குரிய ஐயா மரு.சதீஷ்குமார். மாவட்ட சுகாதார அலுவலர் அவர்களின் உத்தரவின்பேரிலும் ஆக்கூர் வட்டார மருத்துவ அலுவலர் மரு.எஸ்.கோகுல்நாத் அவர்களின் வழிகாட்டலில் பேரிலும் வீரம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குட்ட அனைத்து மேல்நிலை தொட்டிகளை சுத்தம் செய்தல் உறுதி படுத்தி தினமும் குளோரினேசன் செய்யப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. ஊராட்சி செயலாளர் மற்றும் நீர் ஏற்று பவர்களுக்கு குளோரினேசன் முக்கியத்துவத்தை பற்றி உரைக்கப்பட்டது. பள்ளி சிரார்களுக்கு கைகழுவும் முறைகற்பிக்கப்பட்டது. மேலும் கிராமத்தில் டெங்கு ஒழிப்பு பணி நடைபெற்று வருகிறது. வீடுகளில் பயன்படுத்தப்படும் உப்பு பரிசோதனை அயோடின் செய்யப்பட்டது. மைக் மூலமாக பருவகால மழையினால் வரும் தொற்று நோய்கள் அவற்றிலிருந்து பாதுகாப்புவழி முறைமைகள் விளம்பரம் செய்யப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சுகாதார மாவட்டம் மதிப்பிற்குரிய ஐயா மரு.சதீஷ்குமார். மாவட்ட சுகாதார அலுவலர் அவர்களின் உத்தரவின்பேரிலும் ஆக்கூர் வட்டார மருத்துவ அலுவலர் மரு.எஸ்.கோகுல்நாத் அவர்களின் வழிகாட்டலில் பேரிலும் வீரம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குட்ட அனைத்து மேல்நிலை தொட்டிகளை சுத்தம் செய்தல் உறுதி படுத்தி தினமும் குளோரினேசன் செய்யப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. ஊராட்சி செயலாளர் மற்றும் நீர் ஏற்று பவர்களுக்கு குளோரினேசன் முக்கியத்துவத்தை பற்றி உரைக்கப்பட்டது. பள்ளி சிரார்களுக்கு கைகழுவும் முறைகற்பிக்கப்பட்டது. மேலும் கிராமத்தில் டெங்கு ஒழிப்பு பணி நடைபெற்று வருகிறது. வீடுகளில் பயன்படுத்தப்படும் உப்பு பரிசோதனை அயோடின் செய்யப்பட்டது. மைக் மூலமாக பருவகால மழையினால் வரும் தொற்று நோய்கள் அவற்றிலிருந்து பாதுகாப்புவழி முறைமைகள் விளம்பரம் செய்யப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சுகாதார மாவட்டம் மதிப்பிற்குரிய ஐயா மரு.சதீஷ்குமார். மாவட்ட சுகாதார அலுவலர் அவர்களின் உத்தரவின்பேரிலும் ஆக்கூர் வட்டார மருத்துவ அலுவலர் மரு.எஸ்.கோகுல்நாத் அவர்களின் வழிகாட்டலில் பேரிலும் வீரம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குட்ட அனைத்து மேல்நிலை தொட்டிகளை சுத்தம் செய்தல் உறுதி படுத்தி தினமும் குளோரினேசன் செய்யப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. ஊராட்சி செயலாளர் மற்றும் நீர் ஏற்று பவர்களுக்கு குளோரினேசன் முக்கியத்துவத்தை பற்றி உரைக்கப்பட்டது. பள்ளி சிரார்களுக்கு கைகழுவும் முறைகற்பிக்கப்பட்டது. மேலும் கிராமத்தில் டெங்கு ஒழிப்பு பணி நடைபெற்று வருகிறது. வீடுகளில் பயன்படுத்தப்படும் உப்பு பரிசோதனை அயோடின் செய்யப்பட்டது. மைக் மூலமாக பருவகால மழையினால் வரும் தொற்று நோய்கள் அவற்றிலிருந்து பாதுகாப்புவழி முறைமைகள் விளம்பரம் செய்யப்பட்டது.